வேலைக்கு போன முல்லா வீட்டுக்கு திரும்பினாரு. எங்கிருந்தோ பறந்து வந்துச்சு நீளமான முடி ஒன்று. அது ஒரு பொம்பளையோட தலைமுடி. அவரோட சட்டையில பதவிசா பசக்குன்னு ஒட்டிக்கிடுச்சு. வீட்டுக்குள்ள நுழைஞ்சும் நுழையாததுமா அதை பார்த்து புட்டா வீட்டுக்காரி. ஏற்கனவே எதுக்கெடுத்தாலும் ஏருக்கு மாறா ஏகத்துக்கு சந்தேகப்படுறவ அவ விடுவாளா? காட்டு கத்தலா கத்திப்பிட்டா. அட கூறுகட்ட மனுஷா, யாரோட நீட்ட தலை முடியாது, எவளோட இப்படி சல்லாபம் பண்ணிட்டு வந்து நிக்கிற, நீ விளங்குவியா? மூளையில உக்காந்து மூக்க சிந்தனா. முல்லா என்ன சொன்னாலும் கேட்கல. பாவம் ஒன்றும் புரியாம முல்லாவும் மூளையில உட்காந்து அழுதாரு. அடுத்த நாள் அதே கதை. எங்கிருந்தோ பறந்து வந்த பாழா போன நரைச்ச முடி ஒன்று அவரோட சட்டையில நச்சுன்னு ஒட்டிக்கிடுச்சு. ஆனா வெள்ளை சட்டையில அவரு கண்ணுக்கு அது சரியா தெரியல. வீட்டுக்குள்ள நுழைஞ்சாரு. ஆனா வந்தும் வராததுமா வீட்டுக்காரி கண்ணுல அதுதான் பட்டுச்சு. அட துப்பு கட்ட மனுஷா, போயும் போயும் ஒரு நரைச்ச முடிக்காரியோட சல்லாபம் பண்ணிட்டு வந்து நிக்கிறியே, இப்படி என்னோட வாழ்க்கை இப்படி நாசமா போச்சே. கூட்டாளி வீட்டுக்காரிகளை எல்லாம் கூட்டி வச்சு கூப்பாடு போட்டா விடிய விடிய மூக்க சிந்தனா. பாவம் ஒன்னும் புரியாம முல்லாவும் மூலையில உட்காந்து அழுதாரு. அடுத்த நாள் வேலை முடிஞ்சு திரும்பினாரு முல்லா, உஷாராயிட்டாரு. தெருக்கோடியில நின்று சட்டையை கலட்டி நல்லா நாலு உதர் உதர்னாரு. ஏதாவது ஒட்டி இருக்கான்னு கிளீனா செக்கப் பண்ணிக்கிட்டாரு. ஒண்ணுமே இல்லை. தெகிரியமா வீட்டுக்குள்ள நுழைஞ்சாரு. பார்வையாலேயே சோதனை போட்டா அந்த முண்டக்கண்ணி முடிகிடி எதுவுமே அம்புடலை. பெருமூச்சு விட்டாரு முல்லா. அப்பாடா, இன்னைக்கு எந்த பிரச்சனையும் வராது. விட்ட பெருமூச்சு காத்துல கரையறதுக்குள்ள காத்துனா பாரு அந்த பாதகத்தி. அட வெக்கங்கட்ட மனுஷா, போயும் போயும் ஒரு மொட்டச்சி கூடவா சல்லாபம் பண்ணிட்டு வந்து நிக்கிற, ஐயோ என்னோட வாழ்க்கை இப்படி நாசமா போச்சே, நாசமா போச்சே. ஆமாங்க, சனி புத்திய கூட சமாளிச்சிடலாம், சந்தேக புத்திய சத்தியமா சமாளிக்கவே முடியாதுங்க.